ரகசிய ஒற்ற நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாதித்து காட்டிய சீமான் இனி உங்களை யாராலும் வீழ்த்த முடியாது அடித்து சொன்ன ஐயா raveendranduraisamy. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சி அப்படிங்கிறது ஒன்னு நாலு ஏழு எட்டு பதினாறு அப்படின்ட்டு ஒரு எக்ஸ்போனன்ஷியல் குரோத்தா வளர்ந்துட்டு போயிட்டு இருக்கு. அதை இங்க இருக்கக்கூடிய பல அரசியல் ஆய்வாளர்களும் சரியா கணிக்காம வாய்க்கு வந்ததை அடித்து விட்ட சூழல்ல ஐயா raveendranduraisamy அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு சீமான் அவர்களுடைய வளர்ச்சியை ரொம்ப தெளிவாகவே கணித்து சொன்னவர். அவர் தான் இப்பவும் நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் டபுள் டிஜிட்டை தாண்டி போயிரும், அது பதினாறாக இருக்கலாம் இல்ல இருபத்தி நாலாக கூட போகலாம் அப்படிங்கிற ரேஞ்சில் ஒரு சரியான கணிப்பை சொல்லிட்டு வர்றாரு. அதற்கான பல தரவுகளையுமே அவர் மட்டும்தான் அடுக்கிறாரு. இந்த சூழல்ல தான் நாம் தமிழர் கட்சி அவர்களுடைய அரசியல் ஸ்ட்ராட்டஜியை ரொம்ப தெளிவா பண்ணி தான் இந்த முன்னேற்றத்தை அடைகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம கண்கூடா பார்க்கிறோம். ஐயா raveendranduraisamy அவர்கள் சொன்னதுக்கு ஏத்த மாதிரி சீமான் அவர்களுடைய ஸ்ட்ராட்டஜியும் ரொம்ப தெளிவா முன்னேறி போறதுனாலதான் சீமான் அவர்களால இப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சியை அடைய முடியுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். நேற்று நடந்த இந்த மாபெரும் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்த காரணத்தினால் இனி வரக்கூடிய நாட்கள்ல நாம் தமிழர் கட்சியின் அரசியலை இங்க எந்த கட்சியாலும் அசைத்து பார்க்க முடியாது அப்படிங்கிறத நம்ம கண்கூடா பார்க்கிறோம். இந்த சூழல்ல இது குறித்த ஐயா raveendranduraisamy அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜையும் போட்டிருக்கிறாரு. அந்த அளவுக்கு சீமான் அவர்களின் இந்த மாபெரும் எழுச்சி அப்படிங்கிறது அவருக்கே ஒரு பெரிய வியப்பை ஏற்படுத்தி இருக்கு. இதை பார்த்த அவர், நீங்க சாதிச்சிட்டீங்க, இனி உங்களை எந்த ஒரு அரசியல் சக்தியாலையும் வீழ்த்தவே முடியாது, ஏன்னா இங்க எந்த ஒரு பிரைமரி ஃபோர்ஸும் தொடாத ஒரு விஷயத்தை நீங்க தொட்ட காரணத்தினால் அந்த இஷ்யூ நீங்க ஒருத்தரால மட்டும்தான் அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும் அப்படின்ட்டு இருக்கும் சூழ்நிலையில இனி யாராலையும் அதை உரிமை கொண்டாட முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்துல இனி வரக்கூடிய நாட்கள்ல மிகப்பெரிய ஒரு எழுச்சி உங்களுக்கு இருக்கு. அது உங்களுடைய வாக்கு வங்கியை இருபது சதவீதத்துக்கும் அதிகமா நிச்சயமாக கொண்டு போறதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்கும். அது நேற்றைய தினம் பேரணியில கண்கூடாகவே தெரியுது அப்படின்ட்டு அது அக்குவேர் அணிவேராக அனலைஸ் பண்ணி சீமான் அவர்களுக்கு raveendranduraisamy சொல்லியிருக்காரு. இது சீமானுக்கும் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியின் எழுச்சி அப்படிங்கிறது நேற்றைய தினம் திருப்போரூர்ல தெரிஞ்சு ஒரு திருப்பு முனையாகவே நாம் தமிழர் கட்சியின் அரசியலுக்கு இந்த பேரணி இருக்கும் அப்படிங்கிறது தான் பல்வேறு அரசியல் ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய செய்தியா இருந்துச்சு. அதுதான் நேற்றைய தினம் நடந்திருக்கவும் செய்யுது. அப்படிப்பட்ட ஒரு மாஸ் கூட்டம் அப்படிங்கிறது இதுவரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ஒரு கோரிக்கை பேரணிக்காக எந்த ஒரு கட்சி தலைவருக்கும் வந்தது கிடையாது. ஆனா சீமான் அவர்கள் அதை நிகழ்த்தி காட்டியிருக்கிறாரு. வரலாற்று நாயகனாக சீமான் அவர்கள் உயர்ந்திருக்கிறாரு அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வையா இருக்கு. இனி வரக்கூடிய நாட்களையும் சீமான் அவர்கள் இந்த இஷ்யூஸ்ல ரொம்ப தீவிரமாக களமாடி பஞ்சமர் நிலம் மீட்பு விவகாரத்திலையும் சாதிவாரி கணக்கெடுப்பு விவகாரத்திலையும் அவர் செய்த மாதிரியான பல்வேறு சமூகங்களை ஒருங்கிணைக்கிறது, பறையர் சமூகத்துக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு மவுத் பீஸாக சீமான் அவர்கள் இருப்பது, இவை அனைத்தையுமே நம்ம கூட்டி கழித்து பார்த்தா நிச்சயமாக உறுதியாக நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டு அரசியல் களத்துல இனி எந்த ஒரு சக்தியாலும் அசைத்து கூட பார்க்க முடியாத ஒரு உயரத்தை அடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் கண்கூடாகவே தெரியுது. அதுதான் ஐயா raveendranduraisamy அவர்களும் ரொம்ப தெளிவா இந்த பேரணியை அனலைஸ் பண்ணி சீமான் அவர்களுக்கு சொல்லியிருக்கிறாரு. நன்றி, வணக்கம்.